Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் கார்த்திக் சுபா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளிங்கிரி கோயிலுக்கு தான் வந்துட்டு இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். வருஷத்தில் ஒரு டைம் வந்து வெள்ளிங்கிரி கோயிலுக்கு போயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிங்கிரி தான் வந்துட்டு நாங்கள்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருமே டெம்போவில் தான் வந்துட்டு போனோம். அம்மா வந்துட்டு டெம்போவில் ஏறினோடனே வந்துட்டு எங்களுக்கு ப்ரெட்டு ஜாம்லாம் வந்துட்டு போட்டு தர ஆரம்பிச்சிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிட்லன்னு சொல்லிட்டு ப்ரெட்டு வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாட்டு வண்டி பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு தெரிஞ்சோன்னே ரொம்ப ஸ்பீடாக வந்தாங்க. அது பக்கத்தாலே வந்துருச்சு. ரொம்ப வந்துட்டு பயமாக இருந்தது. போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஸ்ரீ பாலாஜி பேக்கரின்னு சொல்லிட்டு அங்கே தான் போய் டீ குடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே இறங்குனோம். எல்லோரும் வந்துட்டு டீயும் பப்ஸும் வந்துட்டு சொல்லிட்டு வந்துட்டு உட்காந்துட்டோம். இவனோட ஹேர் கலர் பாருங்கள், என்ன கலரில் வந்துட்டு பண்ணியிருக்கிறான்ட்டு. ஃபைனலாக வந்துட்டு டீயும் பப்ஸும் வந்துட்டு வந்துருச்சு. அதை வந்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஈசாவோட என்ட்ரன்ஸ் வழி. நான் போனவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா ஈசா போயிட்டு வரணும். அதோட வீடியோ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு போடுறேன். இந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு என் அப்பா கூட இருக்கும்போது அடிக்கடி எங்கள் அப்பா வந்துட்டு வெள்ளிங்கிரி கூப்பிட்டு போவார். இந்த போகிற வழியில் பார்த்திங்கன்னா செக் போஸ்ட் வழியில் உள்ளே போனோம்னா வீரகாளியம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோவில் வந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு நிறைய பேத்துக்கு தெரியும். அதில் பார்த்திங்கன்னா உள்ளே போய் ஒரு லெஃப்ட் சைடு போனோம்னா ஆறு வரும். அந்த ஆறுலையெல்லாம் போய் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து நிறையா வந்துட்டு எடுத்திருக்கிறோம். இப்போ வந்துட்டு அங்கே யானை வந்துட்டு அதிகமாக நடமாடுறனால அங்கே அந்த சாமியவே கொண்டு வந்து முன்னாடி செக் போஸ்ட்லேயே வந்துட்டு வச்சுக்கிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஆற்றுக்கெலாம் வந்துட்டு போக முடியாது. ஏன்னா அங்கே யானைகள் நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்கிறனால. இந்த வழியில் ஃபுல்லாக வந்துட்டு ரெண்டு சைடுமே மரமாக தான் இருக்கும். யானை வந்துட்டு அந்த இருட்டில் நின்றுட்டு இருந்தாலும் வந்துட்டு தெரியாது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய மரமாக வந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வெள்ளிங்கிரி போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு சைடு மரம் இருக்கிறத பார்த்து ஒரு ஹாப்பினஸ் என்னென்னா, நம்ம ஊர் சைட்லாம் இந்த மரங்களையே வந்துட்டு எடுத்துகிட்டு ரோடு அகலம் பண்ணுறங்கிற பேரில் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அப்படியே இருக்கிறதுனால ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதையெல்லாம் வந்துட்டு ரசித்து பார்த்தேன். எப்போ யார் வெள்ளிங்கிரி போனீங்கனாலும் 6 மணிக்குள்ளே வந்துட்டு போயிருங்க. ஈவினிங் 6 மணிக்குள்ளே வந்துட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா இருட்டாக இருக்கும். யானைகள்லாம் வந்துட்டு தண்ணி குடிக்கவெல்லாம் வரும். அதனால் பார்த்திங்கன்னா சேஃபாக வந்துட்டு 6 மணிக்குள்ளேயே வந்துட்டு போயிருங்க. இந்த பகுதியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அடர்ந்த ஒரு காடு தான் இது. அந்த மாதிரி தான் இருக்குமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெண்டு வந்துட்டு வரும். ஒரு எஸ் பெண்டு மாதிரி ஒன்று வரும். அந்த இடத்துல தான் ரொம்ப டேஞ்சரு. ரொம்ப சேஃபாக வந்துட்டு போகணும்.
இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ் வெள்ளிங்கிரி மலை வந்துருச்சு. நான் வந்துட்டு ஒரு வருஷம் வந்துட்டு மலை ஏறி இருக்கேன். நான் வந்துட்டு கரெக்டாக 12 வயசுங்கிறப்போ அப்போ தான் வந்துட்டு மலை ஏறினேன். விவரம் தெரிஞ்சு ஏறினனால வந்துட்டு எனக்கு எல்லாமே நல்லா வந்துட்டு ஞாபகம் இருக்குது. இப்போ அதையெல்லாம் வந்துட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக 50 வயசு ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு வெள்ளிங்கிரி வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நான் கண்டிப்பாக போயிட்டு வருவேன். ஃபைனலாக நம்ம வெள்ளிங்கிரி வந்துட்டு வந்துருச்சு. ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு உள்ளே போய்கிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு பஸ் ஸ்டாப் இருக்கும். நீங்கள் அங்கேருந்து ஈஸாக போகிறதா இருந்தால் வந்துட்டு ஆட்டோ வந்துட்டு அங்கங்கே நிறுத்தி வச்சுருப்பாங்க. அதுக்கு 20 ரூபா என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்துட்டு போய்க்கலாம். இதோட பார்ட் 2 வீடியோ நாளைக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. டாட்டா, பாய் பாய். ஆ.